அடுத்தது ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு வந்து சனி பகவான் வந்து ரொம்ப நெருங்கிய நட்பு கிரகமா வருவார்.
ஆமா, சுக்கிரன்.
சொந்த வீட்டுக்கும் சனி பகவான் கெடுதலை தருவாரா அப்படின்னா தப்புன்னு வந்துட்டா அதீதமான நோய், அதீதமான கடன், எதில் எடுத்தாலும் ஒரு தடை. நான் சொன்ன மாதிரி அந்த 12 பாவங்களை எங்க பாக்குறாரோ அந்த இடத்துல எல்லாம் பிரச்சனையை கொடுக்குது. அப்ப ரிஷபராசிக்காரருக்கு மிதுன ராசி வந்து புதன் பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவங்க.
ம்
அவங்க வந்து புதன்கிழமை அன்னைக்கு காலையில, அதனால கடகராசி சனி பகவானுடைய அனுகூலத்தை நல்லா பெற்றவங்க தான். இன்னமும் இந்த அகத்தியரையா உடைய மந்திரத்தை அவங்க சொல்லும்போது 100% வெற்றி அடைவாங்க. சனி பகவானுக்கிட்ட 2 தீபம் ஏத்தினா ரொம்ப நல்லது.
ம் ம்
நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம், நெய் தீபம் ஏற்றலாம்.
ஆ ம் ம்
ஐயா இன்னிலிருந்து சனி பகவான் ஐயா குரு சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்ல போறேன், என்னுடைய பிடித்த பீடைகள் எல்லாம் விலகணும், என் குடும்பத்தாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு மானசீகமாக வேண்டிட்டு ஓம் கிளி.
ம்
சிம்மராசி வந்து சூரிய பகவானே ஆதிக்கம் பெற்றவங்க.
ம்
ஒரு நோயை கொடுக்கக்கூடிய கிரகமா ருணரோக சத்துருஸ்தானம். சனி பகவான் பிடரி மேலே கழுத்து மேல உட்காந்துக்கிட்டு தலை மேல உட்காந்துக்கிட்டு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பாக்கிய பிரச்சனையிலிருந்து விலகணுமா ஓம். கன்னிராசி வந்து புதன் பகவானை ஆதிக்கமா பெற்றவங்க.
ம்
இவங்களுக்கு சனி பகவான் வந்து 5 6 குடைய ஆதிபத்திய கிரகமா வருவாரு.
ம்
பூர்வ புண்ணியத்தின்படி குழந்தைகளை கொடுக்கறது, பூர்வ புண்ணிய சொத்துக்களை கொடுக்கறது, செல்வாக்கை கொடுக்கறது. அதே நேரத்துல கொஞ்சம் கடன், எதிர்ப்பு, வழக்குகள், பிரச்சனைகள். இவங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து அந்த காலையில புதன்கிழமை அன்னைக்கு 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள எழுந்திரித்து பக்கத்துல இருக்கக்கூடிய
ம். அடுத்தது ரிஷபராசினர்.
ரிஷபராசிக்கு வந்து சனி பகவான் வந்து ரொம்ப நெருங்கிய நட்பு கிரகமா வருவார்.
ஆமா, சுக்கிரன். ஆமா.
சுக்கிரனுக்கு நட்பு கிரகமா வருவார்.
ம்
9 10 கூடைய தொழில் ஸ்தான கிரகமா வருவார். அப்ப நீங்க கேட்கலாம், சொந்த வீட்டுக்கும் சனி பகவான் கெடுதலை தருவாரா அப்படின்னா தப்புன்னு வந்துட்டா, பாவம்னு வந்துட்டா, கர்ம பலனா கனகச்சிதமா கொடுக்கறது இல்லை. எந்த ராசியும் ஒரு சொந்த வீடை கூட விட்டு வைக்கிறது இல்லை. சிலர் சொல்லுவாங்க மகரம் கும்பத்துக்கு சனியோட ஆதிக்கம் வந்து குறைவா இருக்கும் அப்படின்னா, மற்ற மகரம் கும்பத்துல பிறந்துட்டு லக்கணம் வேற ஏதாவது இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ம் அதான் பிரச்சனை. இப்போ நிறைய பேர் வந்து ராசியை கணக்கு பண்ணுவாங்க, நம்மளுக்கு சனி பகவான் வரலன்னு நினைப்பாங்க.
பிரச்சனை அதுதானே உட்காக்குறாங்க.
பட் லக்னம் அதான் இருந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
லக்கணம் மாதிரி மகரம் கும்பத்துல பிறந்து சிம்ம லக்கணம், கடக லக்கணம், மேச லக்கணம், விருச்சக லக்கணம், அல்லது அந்த லக்கணாதிபதி போய் எங்கேயாவது போய் பகை வீட்டில் உட்காந்துருக்கிறாருன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்
அப்படி கணக்கெல்லாம் இருக்கு. அதனால பொதுவாக வந்து சனியோட தாக்கம் வந்துருச்சுன்னா எப்படி உணரலாம்னா, அதீதமான நோய், அதீதமான கடன், எதில் எடுத்தாலும் ஒரு தடை. நான் சொன்ன மாதிரி அந்த 12 பாவங்களை எங்க பாக்குறாரோ அந்த இடத்துல எல்லாம் பிரச்சனையை கொடுக்குது. அப்படின்னாலே சனி பகவான் தாக்கம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதிங்கிற ஒரு சுக்கிரன். அப்ப அந்த ராசிக்கு சுக்கிர பகவான் வைணவ ஸ்தலங்கள், பெருமாள் ஸ்தலங்கள், மகாலட்சுமி தாயாரை மனசீகமா நினைச்சுக்கணும். முதல்ல தன்னுடைய குலதெய்வம், அடுத்து இந்த தெய்வத்தை நினைச்சுக்கணும்.
ம்
நினைச்சிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் நெய் தீபம் ஏற்றணும்.
ம்
சுக்கிரனுக்குரிய ஆதிக்கம் வந்து 6 தீபம் புது அகல் விளக்கு வாங்கி கொண்டு போய் முடிந்தால் தாமரை தண்டு திரினால விளக்கேற்றணும்.
ம் ம்
விளக்கேற்றிட்டு தாயாரையும் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் ஆண்டாளையும் அனுமனையும் வழிபாடு பண்ணி, ஏன்னா சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து ஒருத்தர் விடுபடணும்னா கலியுகத்துல ஆஞ்சநேயரையும் விநாயகர் பெருமானையும் பிடிங்கம்பாங்க.
அப்போ அந்த அனுமனை நினைத்து வழிபாடு பண்ணி இந்த மந்திரங்களை ஓம் கிளி சிவ அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
48 நாள் முழுமையடைந்தோன்னே மீண்டும் பெருமாள் கோயிலில் போய் இதே மாதிரி தீபம் ஏற்றி இந்த ஆதிக்கத்திலேருந்து விடுபடணும்னு சொல்லணும்.
நிச்சயம்.
அதுக்குன்னு இந்த 48 நாள் நான் எல்லா தவறுகளும் பண்ணிக்கிட்டே இந்த மந்திரங்களை சொல்லுவேன்னு கிடையாது.
ம்.
ஏன்னா சனி பகவான் நீதிமான், கனகச்சிதமாக இடம் போட்டுருவார்.
ம்.
மந்திரங்கள் நம்மளுடைய நலன் கருதி அகத்தியரையா சொல்லியிருக்கிறார்.
ம்.
அப்படி செஞ்சாங்கன்னா 100% சனி பகவான் தாக்கத்திலேருந்து விடுபடுவாங்க. இவங்க செய்யக்கூடிய தர்மமும் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் அழகாக கேட்பீங்களே, தர்மம் ரிஷபராசிக்கு என்ன செய்யறதுன்னு கேட்பீங்க இல்லையா?
ம். ஆமா. ம்.
ரிஷபராசிக்கு வந்து சனி பகவான் 9 கூடிய தர்ம கிரகமாக வர்றதுனால, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களுக்கு வந்து ஒரு குச்சி ஸ்டிக் வாங்கி கொடுக்கலாம், ஒரு வண்டி வாங்கி கொடுக்கலாம், அல்லது அந்த மாதிரி ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு அன்றைய நாளில் போய் சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு உணவு தானம் கொடுக்கலாம்.
ம். ஆ. ம்.
இதெல்லாம் சுக்கிரனுக்கு வந்து உடை காரத்துவ கிரகம், உடை தானம் கொடுக்கலாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
இதெல்லாம் செய்யறது வந்து ரொம்ப நல்ல வளர்ச்சியை ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. மந்திரம் சொல்லணும், மந்திரம் சொல்லணும்னு சொல்றோம்.
ஆமா, சொல்லிடுவாய் தினம் 128 மண்டலமே ஜெபித்த ஆனால் நின்ற சனி மாறி போங்கிறார்.
அது எத்தனை முறை சொல்லணும்? ம். ம். ம்.
128 முறை ஒரு நாளைக்கு சொல்லணும்.
ம்.
ஒரு மண்டலங்கிறது 48 நாட்கள் சொல்லணும்.
ம்.
சொன்னாங்கனாலே வெற்றி கிடைக்கும்.
சரி, சில பேர் மந்திரம் சொல்ல முடியல, நான் அதிகாலை பிரம்மமுகூர்த்தத்தில் எந்திரிக்கிறேன், எழுதலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா எழுத சொல்லலாமா அந்த மந்திரத்தை?
இல்லை, அதாவது மந்திரத்தை மனதால் சொல்வது 1000 மடங்கு பலனளிக்குங்கிறாங்க.
ம்.
இவங்க வந்து எண்ணிக்கையை வச்சுக்க முடியலன்னா ஒரு ஜெபமாலையை உபயோகப்படுத்திக்கலாம், அல்லது நீங்க சொன்ன மாதிரி எழுதிக்கலாம்.
ம். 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 ம்.
மானசீகமா நினைத்துக்கிட்டே
நினைச்சு சொல்லிக்கிட்டே நான் எழுதுறப்ப அந்த நம்பர் கவுண்ட்ஸ் எனக்கு தெரியும்.
தாராளமா எழுதிக்கலாம்.
ம்.
அதுலயும் வந்து இன்னும் சூட்சமாக சொல்ல போனா ப்ளூ மையில எழுதணும். சனி பகவானுடைய ஆதிக்கங்கிறது ப்ளூ.
ம். ஆமா. ம். இங்கு பேனா வரதா இன்னும் நல்லது.
நல்லது, ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
ஆமா.
நீங்க இன்னும் சூட்சமமா போயிட்டீங்க.
ஆமா. இல்ல இல்ல, பிளாஸ்டிக் பேனா ராகு வந்துட்டாங்க, ஆக்டிவேட் ஆயிரும்.
இன்கம் ஆமா ஆமா போனா இன்னும் ரொம்ப நல்லது.
இங்கு பேனா வரதா இன்னும் நல்லது. ம்.
இன்னும் எழுதுனாங்கன்னா ரொம்ப சூப்பரா இருப்பாங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயம், நிச்சயமா.
ம் ம் அதாவது மிதுன ராசி வந்து புதன் பகவானுடைய ஆதிக்கம் பெற்றவங்க.
அடுத்ததா மிதுன ராசிக்காரர்கள். ம்.
இவங்களுக்கு சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரொம்ப தொழில் ஸ்தானத்தை அதிகமாக நல்லா பலப்படுத்தக்கூடிய கிரகம். அதே நேரத்தில் மிதுன ராசிக்கு சனி பகவான் வந்து அஷ்டமாதிபதியாகவும் வர்றார்.
ம்.
எட்டுக்குடைய ஆதிபத்திய கிரகமாக வர்றார். சில அவமானங்கள் துன்ப துயரங்களோட தான் வருவாங்க, ஆனால் மீண்டு வந்துருவாங்க.
ம்.
ஏன்னா சனி பகவானுக்கு வந்து ரொம்ப ஃபேவரா நடந்துக்குவாங்க. புதனுக்கு பேரே சாதுரியம்னு பேரு.
ம்.
ரொம்ப சாதுரியமா. இப்ப நீங்க சொல்ற மந்திரத்தை எந்த ராசிக்காரவங்க முழுமையா பயன்படுத்துறாங்களோ இல்லையோ, மிதுன ராசிக்காரவங்க இந்நேரம் பேனா எடுத்திருப்பாங்க, எழுதியிருப்பாங்க, இது என்ன மந்திரம்னு எழுதிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டா பயன்படுத்துவாங்க. அவங்க வந்து புதன்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணிலேருந்து 7க்குள்ள ஒரு புதன் ஓரை எந்திரிச்சுக்க வேண்டியது.
புதன் ஓரையில். ம்.
ஃபர்ஸ்ட் குலதெய்வம் நினச்சிட்டு மகாவிஷ்ணுவை மானசீகமாக நினச்சிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோயில் இருந்தால் ரொம்ப விசேஷம்.
ம்.
அப்படி இல்லைன்னா பெருமாள் கோயில், அங்கே போயிட்டு ஐயா இன்றிலிருந்து என்னை பிடித்த பீடைகள் எல்லாம் விலகணும், சனி பகவானால் நல்ல அனுகூலங்கள் கிடைக்கணும், தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பல ஜென்ம பாவ தோஷ வினைகள் நீங்கணும், நான் இன்னையிலிருந்து இந்த மந்திரத்தை சொல்ல போகிறேன், இந்த மந்திரத்தை கொடுத்த அகத்திய குருவே நன்றி அப்படின்னு மெயினாக சொல்லணும்.
ம்.
ஏன்னா மந்திரத்தை கொடுத்தது குரு பகவான் தானே, அகத்திய குருவே நன்றி அப்படின்னு சொல்லி
ஆமா, ஆமா. உங்களுக்கு கூட ஒரு நன்றி சொல்லலாம். நீங்க வந்து சொல்றீங்க இல்லையா, உங்களுக்கு கூட ஒரு நன்றி சொல்லலாம்.
நிச்சயம் நிச்சயமா ஐயா அனுமதி இல்லாம இதை சொல்ல முடியாது.
நிச்சயமா நிச்சயமா.
அகத்திய குருவே நன்றி அப்படின்னு சொல்லணும். சொல்லிட்டு குருவை நினைத்துட்டு இந்த மந்திரத்தை சொன்னாங்கன்னா ரொம்ப நல்லது. 48வது நாள் இந்த ராசிக்காரவங்க பாசி பயிர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாசி பயிரை நல்லா அவித்து தானமாக கொடுக்கலாம், தர்மமாக கொடுக்கலாம், வரவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம் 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 ம்
பாசி பயிர் பால் பாயாசம் நெய்வேத்தியம் வைத்து அக்கம் பக்கத்தவர்களுக்கு கொடுக்கலாம்.
ம்
பாசி பயிரில் சர்க்கரை பொங்கல் வைத்து கொடுக்கலாம்.
ம்
ரொம்ப விசேஷமா இருக்கும். மிதுன ராசிக்கு இந்த பரிகாரமும் இந்த மந்திரமும் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து 100% வெற்றியை கொடுக்கும்.
ம்
இன்னமும் அந்த ராசியில 3 நட்சத்திரம், இப்ப நம்ம ராசி பத்தி சொல்லும்போது ஒவ்வொரு ராசியிலையும் 3 3 நட்சத்திரங்கள் இருக்கு.
ம் நட்சத்திரம் நட்சத்திரம் இருக்கு. ஆமா.
அந்த நட்சத்திரம் என்ன, அந்த நட்சத்திரத்துக்கு சாரம் கொடுத்தவன் என்ன, எங்க இருக்கிறாருன்னு அவங்க ஜாதகத்துல தெரிஞ்சுக்கிட்டு இதை கரெக்டா முறையா பயன்படுத்தினாங்கன்னா அதுக்குரிய சமித்துன்னு இருக்கு. எந்த மரத்துல உட்காந்து சொல்லலாம், எந்த ஸ்படியத்தை பயன்படுத்தலாமா, கருங்காலியை பயன்படுத்தலாமா, ருத்ராட்சத்தை பயன்படுத்தலாமா, எந்த மாலைகளை பயன்படுத்தலாம், நெய்வேத்தியங்கிறது வாழை இலையில பண்ணலாமா, தேக்க இலையில பண்ணலாமா, எந்த இலையில அந்த நெய்வேத்தியம் பண்ணலாம், மா இலையில பண்ணலாமா, கனி வகைகள் எதை வைக்கலாம், பலாவை வைக்கலாமா, கொய்யாவை வைக்கலாமா, மாம்பழத்தை வைக்கலாமா, இப்படிலாம் இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் வந்து அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பொறுத்து மாடு. நம்ம இந்த சின்ன காணொலியில அவ்வளவு டெப்தா சொல்ல முடியாதுங்கிறதுனால பாத்துக்கிறதுனால அவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்.
சொல்ல முடியாது, அவங்க பார்த்துப்பாங்க.
இந்த மந்திரங்களை இந்த மாதிரி முறைகளில் சொன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. அடுத்ததா கடகராசிக்காரவங்க.
சரிங்க சரி. அது கடகராசிக்காரவங்க சனி பகவானை பார்த்து ரொம்ப தயங்குவாங்க.
ம்
நேரு வந்து சமசப்தமா கிரகமா 7ஆம் இடத்து கிரகம், 7ஆம் இடம் கிரகம் கலத்திர ஸ்தான கிரகம்.
இப்பயும் அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ம்
அதே போல 8ஆம் இடத்து கிரகமும் சனி பகவான் தான். 7 8க்கு அதிபதியா வர்றாரு. இருந்தாலும் நான் கொஞ்சம் சூட்சமமா நினைப்பேன், சந்திர பகவானுடைய திருவோண நட்சத்திரம் மகரத்துல இருக்கு, சனி பகவானுடைய பூச நட்சத்திரம் கடகத்துல இருக்கு.
ம் ம்
ரெண்டு பேரும் நட்சத்திரங்களை பரிமாறிக்கிறாங்க.
ம்
அப்புறம் எப்படி பகையா இருக்க முடியும்? ஏன் கடகராசிக்காரங்க சனி பகவானை பார்த்து அஞ்சணும்? அஞ்சவே வேண்டியதில்லை. ஏன்னா உங்க ராசி அதிபதி அங்க போய் சாரம் கொடுத்து வச்சிருக்கிறார், இடம் கொடுத்து வச்சிருக்கிறார், இடம் போட்டு வச்சிருக்கிறார்.
ம் ம் இடம் கொடுத்து வச்சிருக்காரு. ஆமா ஆமா.
அந்த சனி பகவானுக்கு நீங்க இடம் கொடுத்து வச்சிருக்கீங்க.
ம்
பூச நட்சத்திரம் கடகத்துல இருக்கு. அதனால கடகராசி சனி பகவானுடைய அனுகூலத்தை நல்லா பெற்றவங்க தான்.
ம்
இன்னமும் இந்த அகத்தியரையா உடைய மந்திரத்தை அவங்க சொல்லும்போது 100% வெற்றி அடைவாங்க. எப்படி நினைக்கிறீங்களா?
ம்
கடகராசிக்கு 9 கூடிய பாக்கியாதிபதியே குரு பகவான் தான்.
ம்
6 கூடிய ரோகாதிபதியா இருந்தாலும் உங்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கணும்னு சொன்னா 9 கூடிய குருவினுடைய அருள் கடகராசிக்கு இருக்கணும். 9 கூடிய பாக்கியாதிபதி அந்த குரு பகவான் ஆதிக்கமா பெற்றவங்க. அப்ப குரு மூலியமா கிடைத்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது சனி பகவானுடைய ஆதிக்கத்துல இருந்து எவ்வளவு வெற்றி அடைகிறீங்க.
நிச்சயமா.
அப்ப உங்களுடைய ராசி அதிபதி யாரு?
ம்
சந்திரன். திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள எந்திரிச்சு அந்த குருவை நினைத்துக்கிட்டு குலதெய்வத்தை நினைத்துக்கிட்டு சூரிய நமஸ்காரத்தையும் பண்ணிக்கணும்.
ம்
ஏன்னு சொன்னா ஒவ்வொரு தானியங்கள் ஒவ்வொரு பரிகார முறைகளை நம்ம கோவில்களுக்கு சொல்றோம்.
நிச்சயமா.
நீங்க பாசி பயிர் கொடுங்க, சுண்டக்கடலை வைத்து கொடுங்க, இந்த மாதிரி நெல் தானம் கொடுங்க அப்படின்னு சொல்றோம்.
ம்
இந்த பயிர் எங்க இருந்து வருது?
விளைச்சு பூமியில இருந்து வருது.
நிலத்துலேருந்து வருது.
இந்த பயிர் விளையணும்னா யாரோட அனுகூலம் வேணும்? சூரிய பகவானுடைய அனுகூலம் வேணும்.
சூரியனோட. ம்
சூரிய நிலையில் பயிர் இல்லை, பயிர் இல்லையில் தானியம் இல்லை, தானியம் இல்லையில் பரிகாரம் இல்லை.
ம்
அப்ப இந்த மூணு நடக்கக்கூடிய அந்த சூரியனையும் ஆதவனையும் வழிபாடு பண்ணிக்கணும்.
ம்
அதான் ஐயான்னு சொல்லுவாங்க, ரவிதனையே நமஸ்கரித்துன்னு தான் சொல்லுவாங்க எல்லா பாடல்களுமே.
ம் ம்
ரவியாகிய சூரிய பகவானை வழிபாடு பண்ணிக்கிட்டு அப்புறமேலு அந்த கோவிலுக்கு போனோம்.
ம்
திங்கள் அப்படிங்கிறது சந்திரனுடைய அம்சமா இருக்கனால பெண் தெய்வ ஆதிக்கங்கள் கொண்ட கோயில், சிவஸ்தலங்களா இருக்கும்.
ம்
காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலும்பாங்க, சிவஸ்தலமா தான் இருக்கும், ஆனா பேர் வந்து காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் அப்படிம்பாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி மதுரையில சொக்கநாதர் கோயில், ஆனா சொல்றது மீனாட்சி அம்மனுடைய.
ம் மீனாட்சி அம்மன் கோவில். ஆமாம்,
வீட்டிலே கேட்பாங்க, வீட்டுல வந்து ஆட்சி சிதம்பரமா ஆட்சியா அப்படின்னு வைப்பாங்க, ஆட்சியான்னு கேட்பாங்க.
மீனாட்சி ஆட்சி. ஆமாம்.
அப்ப அந்த ஆட்சி செலுத்தக்கூடிய அம்பாளுடைய கோவில்ல போய் இவங்க திங்கக்கிழமை அன்னைக்கு போய் வழிபாடு முறையா நந்தி தேவரை வழிபாடு பண்ணி, அம்பாளை சிவபெருமான வழிபாடு பண்ணி, அம்பாளை வழிபாடு பண்ணி நவகிரக சன்னதிக்கு வந்து சனி பகவான்கிட்ட தீபம் ஏற்றணும். சனி பகவானுக்கிட்ட 2 தீபம் ஏற்றினா ரொம்ப நல்லது. வந்து இவங்களுக்கு 2 விளக்கு ஏற்றணும். ஏற்றிட்டு ஐயா இன்னையில இருந்து நான் தான் என்ன நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம், நெய் தீபமும் ஏற்றலாம், அது சூழ்நிலையை பொறுத்து ஏற்றிக்கலாம்.
நெய் விளக்கு நல்ல விளக்கு அவங்களுக்கு. ஆ ம்
முடிந்தால் வில்வம் கொண்டுட்டு போகிறது இன்னும் விசேஷம், ரொம்ப சிறப்பு.
ம் சிறப்பு.
கொண்டு போயிட்டு அங்கே போய் கும்பிட்டு, ஐயா இன்னையிலேருந்து சனி பகவான் ஐயா குரு சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்ல போகிறேன், என்னுடைய பிடித்த பீடைகள் எல்லாம் விலகணும், என் குடும்பத்தாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு மானசீகமாக வேண்டிட்டு அந்த கோவிலுக்கு ஒரு சிப்பம் அரிசி.
ம் ம்
ஏன் சந்திரனுக்கு வந்து அரிசி தான் ஆதிக்க கிரகம்.
ம் ம்
ஒரு சிப்பம் அரிசி உங்களால் முடிஞ்சால் 10 மூடை கூட வாங்கி கொடுக்கலாம், 10 லாரி கூட வாங்கி கொடுக்கலாம்.
ம் ம்
அந்த மாதத்தில் ஒரு அன்னதானத்துக்கு முடிந்த அளவுக்கு ஒரு 100 ரூபாய் கூட எழுதலாம்.
ம் ம்
ஏதோ நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த அரிசி, அந்த உணவு அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு போய் சேரணும்.
ம்
கொடுத்துட்டு, ஏன்னா தானம் தர்மம் இல்லாத எந்த மந்திரமும் சித்தியாவது இல்லை.
ம்
அப்போ அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிச்சுட்டு 48 நாள் முடிந்ததுக்கப்புறம் இதே மாதிரியே அந்த அம்பாள் கோயிலில் போய் வழிபாடு பண்ணிக்கலாம். போக முடியாதவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க காணிக்கை எடுத்து வச்சுட்டு வரும் பொழுது செஞ்சுக்கலாம், நல்ல சித்தியாகும்.
நிச்சயம் நிச்சயம். அந்த மந்திரத்தை இன்னொரு முறையும் சொல்லிருங்க.
ஓம் கிளி சிவ என்று சொல்லே நின்ற சனி மாறி போகுங்கிறார்.
ம் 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 சிம்ம ராசிக்காரர்கள்.
ஓம் கிளி சிவ, அவ்வளவுதான். அதாவது சிம்ம ராசி வந்து சூரிய பகவானே ஆதிக்கம் பெற்றவங்க.
ம்
இவங்களுக்குமே சனி பகவான் வந்து 6ஆம் இடத்து ரோகாதிபதியா வருவார்.
ம்
ஒரு நோயை கொடுக்கக்கூடிய கிரகமா, ருணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, நோயை கொடுக்கக்கூடிய கிரகமா வருவார். அதே போல 7ஆம் இடத்து பார்ட்னர் தொழில் அமைப்புகளை கொடுக்கக்கூடிய கிரகமா வருவார். அதே நேரத்துல சிம்ம ராசியில பிறந்துட்டு லக்னம் வந்து கன்னியா லக்னமாகவோ மிதுன லக்னமாகவோ மகர லக்னமாகவோ கும்ப லக்னமாகவோ ரிஷப லக்னமாகவோ துலா லக்னமாகவோ இருந்தா சனி பகவான் யோகாதிபதி தானே, ராசிக்கு பாதகாதிபதினு சொல்றோம்.
ம் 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 ம்
ஆனா யோகாதிபதியா மாறிடுறார் இல்லையா?
ம்
அதுலயும் அந்த ராசியில பிறந்தவங்களுக்கு சூரியனுக்கு அல்லது அந்த ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை எங்க இருந்தாலும் கிடைச்சிட்டா இவங்க சனி பகவானை நோக்கி சொல்லக்கூடிய மந்திரம் அருமையா பலனளிக்கும் உங்களுக்கு. ஏன்னா இவங்களுக்கு 5 கூடிய பூர்வ புண்ணிய கிரகம் குருவா வர்றார்.
ம் ம் ம்
அஷ்டமாதிபதியா வந்தாலும் கூட 5ஆம் இடத்து பூர்வ புண்ணிய கிரகமா குரு வர்றதுனால இவங்க வந்து அகத்தியர் பெருமான் கொடுத்த சனி பகவான் பிடரி மேலே கழுத்து மேலே உட்காந்துக்கிட்டு தலை மேலே உட்காந்துக்கிட்டு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பாக்கிய பிரச்சனையிலிருந்து விலகணும்னா ஓம் கிளி சிவ என்று சொல்லு, நின்ற சனி மாறி போகும் அப்படின்னு சொல்றாரு. சிம்மராசிக்காரவங்க காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய அந்த நாள் ஆதிக்க நாள், அந்த சூரிய பகவானுடைய ஓரை காலையில எந்திரிச்சோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அதுலயும் அந்த ராசிக்காரவங்க அந்த மந்திரத்தை உபயோகப்படுத்துறதுக்கு பெரிய குடுப்பனை பண்ணியிருக்கணும். ஏன்னு சொன்னா குரு மந்திரம் அல்லவா, குரு பகவான் அகத்தியர் சொன்ன மந்திரம். 5ஆம் இடத்ததிபதி குரு பகவானே வர்றாரு. இவங்களுக்கு பஞ்சமாதிபதினு சொல்லுவாங்க. உபதேசம் வாங்குறது, குருவிட்ட உபதேசம் வாங்குறது ரொம்ப நல்லது. பொதுவாக அந்த ராசிக்காரவங்க மகான்கள் சாதுக்கள் தரிசனத்தை ரொம்ப விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அல்லது பெரியோர்களுடைய தொடர்பு ஈஸியாக கிடைக்கும். அல்லது வயசு கம்மியா இருப்பாங்க, ஆனால் வயதுக்கு மீறிய மெச்சூரிட்டியான ஆட்களோட ஈஸியாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ அந்த குருவோட ஆதிக்கம் இயல்பாகவே இவங்களுக்கு இருக்கும். அப்போ இவங்க அந்த அகத்தியர் ஐயா சொன்ன ஓம் கிளி சிவ மந்திரத்தை ஒரு சிவஸ்தலத்துக்கு போகணும் ஞாயிற்றுக்கிழமை. அதுலையும் சூரிய பகவானும் சந்திர பகவானும் நவக்கிரகம் இல்லாத தனித்தனியாக இருக்கக்கூடிய சிவஸ்தலங்கள் இருக்கு. அங்கே போய் நந்தி தேவரை வணங்கி, சிவபெருமானை வணங்கி, அம்பாளை வணங்கி, சூரிய சந்திரர்களை வணங்கி, நவகிரகத்திட்ட போய் அவங்களுக்கு ஆதிக்க கிரகமான சூரியனை வழிபாடு பண்ணிட்டு சனீஸ்வர பகவான்கிட்ட அவங்க வந்து ஒரு தீபம் ஏற்றினா போதும். நெய் தீபம் ஏற்றிட்டு, ஐயா இன்றிலிருந்து அகத்தியர் ஐயா கொடுத்த அந்த மந்திரத்தை சொல்ல போகிறேன், குலதெய்வமும் அகத்தியர் ஐயாவும் நீங்களும் வந்து என்னை காப்பாற்றி இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுத்தணும்னு சொல்லி ஓம் கிளி சிவ அந்த மந்திரத்தை அந்த சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திட்டு 48 நாள் முடிந்ததுக்கப்புறம் கோவிலுக்கு போய் இதே முறையை ஃபாலோ பண்ணிக்கணும். பொதுவாக இவங்க தர்மம் செய்கிறது அப்படின்னு எதை செய்யலாம் அப்படின்னா, சிம்மராசிக்கு 9ஆம் இடங்கிற தான தர்மஸ்தானம்னு சொல்லக்கூடியது செவ்வாய். செவ்வாய்ங்கிறது மண்ணு சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டது. பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருள்கள், தானிய வகைகள், இதெல்லாம் கூட கொண்டு போய் சிவஸ்தலங்களில் கொடுக்கலாம். அல்லது அங்கே இருக்கக்கூடிய கோவிலுக்கு இந்த மதில் சுவர் எழுப்புறது, கட்டடங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள், இந்த மாதிரியான வசதி வாய்ப்பு உள்ளவங்க அதை செய்யலாம்.
முடிஞ்சா செங்கலுக்கு இந்த கோயில் கட்டுவாங்க, அதெல்லாம் பண்றப்ப செங்கல் காசு
தன்னால் முடிஞ்சிருச்சு, தன்னால் முடியுதுன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 10 கல்லுக்காவது ஒரு 9 கல்லுக்காவது கொடுக்கலாம்.
ஆமா, 9 கல் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
8 ரூபாய் 10 ரூபாய்
10 ரூபாயா தான் வருது. அன்னைக்கு சொல்லுவாங்க, ஆஞ்சநேயர் சொன்ன மாதிரி என்னுடைய உதவி வந்து அணில் கொண்டுட்டு போச்சான், என்னுடைய உதவி கொஞ்சமாவது அணில் போல இருக்கணும் அப்படின்னு. அது மாதிரி ஒரு செங்கலையாவது தன்னால் முடிந்ததை அடியெடுத்து வச்சாங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதுல இன்னும் அப்ப அந்த சிம்மத்துக்கு 9 கூட மேசமா வர்றதுனால கருங்கல் பூமியை செவ்வாய் வந்து கல்லுக்கு அதிபதி, அந்த கிரானைட் குவாரி தொழிலுக்கெல்லாம் செவ்வாய் காரகனா வர்றதுனால அந்த மாதிரி கல்லுகளை வாங்கி கொடுக்குறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். மந்திரம் சித்தியாகும். 48 நாளுக்குள்ள அகத்தியர் பெருமானுடைய அருள் நல்லா கிடைக்கும். சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து அருமையாக விடுபடுவாங்க.
நிச்சயமா நிச்சயமா. அடுத்ததா கன்னிராசிக்காரர்கள்.
கன்னிராசி வந்து புதன் பகவானை ஆதிக்கமாக பெற்றவங்க. இவங்களுக்கு சனி பகவான் வந்து 5 6 கூடிய ஆதிபத்திய கிரகமாக வருவார். பூர்வ புண்ணியத்தின்படி குழந்தைகளை கொடுக்கறது, பூர்வ புண்ணிய சொத்துக்களை கொடுக்கறது, செல்வாக்கை கொடுக்கறது, இதெல்லாமே 5ஆம் இடத்ததிபதி. அதே நேரத்தில் கொஞ்சம் கடன், எதிர்ப்பு, வழக்குகள், பிரச்சனைகள். ஆறாம் பாவகமாகவும் சனி பகவான் வேலை செய்யும் இல்லையா?
ம். ம்.
அப்ப லக்னம் கொஞ்சம் ஃபேவரா அமைஞ்சிட்டா, இப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு லக்னம் வந்து சனி பகவானுக்கு சாதகமான லக்னமா இருந்தாலும் அல்லது சனி பகவான் சுபகிரகங்களுடைய அது அவங்க ஜாதகத்துல தான் தெரியும், அந்த மாதிரி பார்வையில் இருந்தாலும் இன்னும் கூடுதல் சிறப்பு தான்.
ம். ம். ம்.
இருந்தாலும் கூட இவங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து அந்த காலையில புதன்கிழமை அன்னைக்கு 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள எழுந்திரித்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து மானசீகமாக வழிபாடு பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், விஷ்ணு கோயில், மகாவிஷ்ணு கோயில், அங்கே போய் வழிபாடு பண்ணணும்.
ம். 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 ம்.
அங்கே போய் வழிபாடு பண்ணி முறையாக கும்பிட்டு தாயார் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி எல்லாத்தையும் வழிபாடு பண்ணிட்டு, ஐயா இன்னிலிருந்து ஓம் கிளி சிவ என்று அகத்தியர் பெருமான் சொன்ன சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடு சொன்ன இந்த மந்திரத்தை நான் மானசீகமாக சொல்கிறேன் அல்லது எழுத்துப்பூர்வமாக எழுதிக்கிறேன்னு சொல்லி எழுதி 48 நாட்கள் இவங்க ஜெபம் செய்யணும்.
ம். ம்.
தடைப்பட்ட நாட்கள் வந்து கவலை இல்லை, கணக்குக்கு 48 நாட்கள் வரணும். சுத்தபத்தமாக இருக்கணும், அசைவம் சாப்பிடக்கூடாது, ரொம்ப மனதில் சுத்தமாக இருக்கணும், நல்ல சூழ்நிலைகளில் அமர்ந்து இந்த மந்திரங்களை சொல்லணும்.
ம்.
இன்னும் அவங்க ராசிக்கு எந்த தர்ப்பையை உபயோகப்படுத்தலாமா, அல்லது வெள்ளை வஸ்திரம் உபயோகப்படுத்தலாமா, அல்லது என்ன பலகையை உபயோகப்படுத்தலாம், என்ன ஜெபமாலையை உபயோகப்படுத்தலாம், இல்லை ஜோதிட கணக்குகள் இருந்தாலும் பரவாயில்ல, கிடைக்கிற இடத்துல இருந்து சொல்லி, சுத்தமான இடத்துல இருந்து சொல்லி வழிபாடு பண்ணிட்டு ஒரு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் 48வது நாள் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வைத்து அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம்.
ம். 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 ம்.
அதே போல் புதனுக்கு வந்து நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கும் சனி பகவானுக்கும் வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது.
ம். ம்.
இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துக்கு குரு பாதகாதிபதியாக வர்றதுனால பிராமணர்களுக்கு வஸ்திர தானம் இந்த 48வது நாள் அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் செய்கிறது ரொம்ப அருமையான பலனை கொடுக்கும்.
ம். ஒரு வேட்டி வாங்கி கொடுத்து, பழங்கள் வாங்கி கொடுத்து பண்ணிக்கலாம்.
தாராளமாக வாங்கி கொடுக்கலாம், தாராளமாக வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. அடுத்ததா துலாம் ராசி.
ஆமாம், ஒரு கோட்பாடு இருக்கும் அவங்கள்ட்ட. வீடு, மனை, வாகனம், தாயார் நலன், உடல் பெறும் லௌகீக சுகம், இதை சொல்லக்கூடிய கிரகம். இருந்தாலும் சில நிலைகள்ல லக்ன அமைப்பு, நட்சத்திர அமைப்பு பிரகாரம் சனி பகவான்